ஆன்மீகம் வந்து விஞ்ஞானத்துக்கு மேலே தானே தவிர விஞ்ஞானத்துக்கு கம்மி கிடையாது. நீங்கள் விஞ்ஞானத்தை ரொம்ப பெரிய விஷயமா நினைக்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு ஆஸ்தமா கூட வைத்தியம் தெரியாது. சும்மா புஸ்கு புஸ்குன்னு இன்ஹேலர் வச்சு அடிச்சுன்னு இருப்பீங்க. There are so many things where your science has not found. Cancer னா என்ன? புற்றுநோய். புற்றுநோய்னா என்ன? பாம்பு, புற்று, புற்றுநோய். யாருக்கு பாம்பு தோஷம் இருக்கோ அவனுக்கு தான் அது வரும், எல்லாருக்கும் வராது. பாம்பு, புற்று, புற்றுநோய். அப்போ முள்ளை எதனால் எடுப்பீங்க? முள்ளால் எடுப்பீங்க. அந்த மாதிரி புற்றுநோய்க்கு வைத்தியமே புற்று மண்ணு தான். புற்றுநோய்க்கு வைத்தியம் புற்று மண். சங்கரன் கோயில்னு ஒரு இடம் இருக்குது. அதே மாதிரி கர்நாடகாவில் கிக்கே சுப்பிரமணியான்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து நாகங்கள் நிஜமாகவே இருக்குது. ஸோ அந்த நாகங்கள் வளைய வருகிற புத்து மண்ணை யாராவது எங்களை மாதிரி ஆளுங்க ப்ரே பண்ணி கொடுத்து அதை அவங்க சாப்பிட்டா நல்லாயிடுறாங்க. நான் I dealt with hundreds of cases. இது நீ டாக்டர்கிட்ட போனேன்னா சுமாராகாது. டாக்டர் என்ன பண்ணுவார்? கீமோதெரப்பி கொடுத்து அந்த புத்து எடுப்பார். உனக்கு தான் இன்னும் ஜாதகத்தில் ஓடலையே அது, அதனால் திருப்பியும் புத்து முளைக்கும். சர்ஜரி பண்ணுவார், திருப்பியும் வந்து வந்துக்கினே இருக்கும். அதாவது நீ புத்தை எடுக்க எடுக்க திருப்பி திருப்பி வந்துனே இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும் ஜாதகத்தில். அதனால் இதுக்கெல்லாம் கர்ம ரோகம்னு பேர். கர்மாவினால் வருகிற ரோகங்கள் கர்ம ரோகங்கள். அது தெய்வ பிரேயர்னாலையும் அண்ட் மகான்களுடைய ஆசையினாலையும் தான் மாற்ற முடியுமே தவிர நீ தலைகீழ நின்னாலையும் உனக்கு க்யூர் ஆகாது. உங்கள் ஒரு காலத்தில் நான் சும்மா தோடுவேன், cancer என்ன, அது என்ன, இது என்ன, எல்லா வியாதியும் போயிடும். அது எங்களை மாதிரி இருக்கிற யாராவது மன்னிக்கணும். முன்னை வினையின் முடிச்சை அவிழ்த்து பின்னும் வரும் விதியின் வலையை பிசைப்பவர்கள் யாரோ அவங்க தான் வந்து ஞானிகள். அப்போ என்ன பண்ணுறோம்? நீங்கள் எதுக்காக கஷ்டப்படுறீங்க? இதுக்கு முன்பிறவியில் எதை செஞ்சதுனால உங்களுக்கு அந்த நாகதோஷம் cancer வந்தது, அதை இல்லாமல் பண்ணுற வேலை அது. ஆனால் கர்ம ரோகம்ங்கிறது மெடிக்கல் சயின்ஸால் க்யூர் பண்ணவே முடியாது. It cannot be cured by medical science. கர்மா போனால் தான் போகும். அப்போ எங்களை மாதிரி யாரோ அதுக்கு வழிகாட்ட வேண்டியிருக்கும். நான் பண்ண இதெல்லாம் ஒரு காலத்தில். ஆனால் ரொம்ப படித்தவங்களாம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் எனக்கு கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. நீங்களே எல்லாம் தொட்டுருவீங்க, நல்லா பண்ணுவீங்க, எல்லாம் ப்ரோக்ராமில் சொல்கிறீங்க அப்படின்னு ஆஸ்பத்திரியெல்லாம் வேஸ்ட் ஆனாங்க. நான் சொன்னேன், ஆஸ்பத்திரி வேணாம். நான் எங்கே சொன்னேன்? தலைவலி, மூக்கு சளி, வாந்தி பேதிக்கெல்லாம் டாக்டர்கிட்ட போ, கர்ம ரோகத்துக்கு மாத்திரம் எங்கிட்ட வான்னு. நீங்கள் இவ்வளோ ப சயின்ஸுன்றீங்க, ஒரு ஆஸ்தமாவை க்யூர் பண்ணுறதுக்கு இங்கிலீஷ் மெடிசனில் இருக்கா? யாருக்கு ஜாதகத்தில் ராகு எல்லாம் அட்வர்ஸாக இருக்கோ அவனுக்கு தான் ஆஸ்துமா வரும். ஏன்னா மூச்சு காற்று டிஸ்டர்ப் ஆனாதான் இல்லை, மூச்சு காற்று டிஸ்டர்ப் ஆனாதான் நீ ஒழுங்காக திங்க் பண்ண மாட்டே. அதனால் அது ஒன்று பிடிச்சிக்கும். அந்த பாம்பு வந்து ஆஸ்துமாவும் உங்ககிட்ட உக்காந்து இருக்கும். நீ கிளாரிட்டி ஆஃப் திங்கிங்கே வர எப்போ பாரு இழுத்துக்கிட்டு உக்காந்துட்டே இருப்ப. So there are some diseases, கர்மா தான் அது காரணம். லெப்ரசி, யாருக்கெல்லாம் வந்து நாகதோஷம் இருக்கோ அவங்களுக்கு தான் குஷ்டரோகம்லாம் வரும். இப்படி பல காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் ஒரு காலத்தில் நான் நான் கோயிலெலாம் கட்டவே இல்லையே. ஆரம்ப காலத்தில் நான் கோயிலெலாம் கட்டவே இல்லை, சும்மா ஒரு தொட்டா நல்லாயிடும். ஆனால் இந்த மாதிரி சொசைட்டியில் ஜனங்களுக்கு புரியல, நமக்கு எதுக்கு இந்த வம்பு, நம்ம எவ்வளோ பாடுபட்டு சேர்த்த சொத்து இந்த அருள்ன்றது, இந்த அருளை வந்து நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு தான் நானே கோயில் கட்டினேன். நான் தொட்டாவே வியாதியெல்லாம் சுமாராகும், அது எவனும் நம்பவே இல்லை. நான் ஒரு முந்நூற்றி ஐம்பது பெட்டு ஆஸ்பத்திரி கட்டணுன்னே, பாபா ஆஸ்பத்திரி கட்டிக்கிறாரு அப்படின்னா இந்த ஜனங்களை என்ன பண்ணுறேன். நாயுடம்மான்னு ஒரு சயின்டிஸ்ட் இருந்தார், லெதர் டெக்னாலஜிஸ்ட். அவருடைய மக பேர் சாந்தி. அவங்க ஹஸ்பண்ட் நெய்சர் செராமிக்ஸ்ன்ற கம்பெனியில் நெய்வேலிக்கிட்ட எம்டி இருந்தார். நான் ஐம்பத்தஞ்சு மலைப்பன்சில் இருக்கிற போது அந்த சாந்தி வந்தாங்க. வந்து எனக்கு இந்த இடத்துல cancer இருக்குது, அதனால் வந்து டாக்டர் அமெரிக்காவுக்கு போக சொல்லிட்டாரு, நான் மூணு நாளில் அமெரிக்கா போக போகிறேன், உங்கள் பிளெஸ்ஸிங் வேணும்னாங்க. நான் சொன்னேன், நீ அமெரிக்கா போக வேணாமா, நேராக குக்கே சுப்பிரமணியா கோயிலுக்கு போயிட்டு ஒரு பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணி அந்த பிரசாதத்தை சாப்பிடு, ஆப்ரேஷன் இல்லாமல் உனக்கு நல்ல வழி கிடைக்கும்னு. மூணு நாள் அமெரிக்கா போகணுன்னா நான் சொன்னேன், நீ நான் சொன்னதை கேட்டு ஃப்ளைட் பிடிச்சி பெங்களூர் போ, ஒரு கார் வச்சுக்கோ, நேராக சுப்பிரமணியா கோயிலுக்கு போ, பூஜை பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து சேருன்னு. அவள் வந்து உடனே அவளுக்கு அமெரிக்காலேருந்து we went through all your medical records and you need not come for treatment to America and we are prescribing these remedies அப்படின்னு சொல்லி அங்கேருந்து மெயில் வந்துச்சு. போவே இல்லை கடைசி வரைக்கும். இப்படி பல விஷயங்கள் நடக்கும். ஆனால் தெய்வ நம்பிக்கை நம்மக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஹோட்டல்கார் பேசினார், அவர் த்ரோட்டில் cancer இருந்துச்சு. அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க, அவர் எச்ச கூட முழுங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அந்த நேரத்தில் என் கையில் ஏதோ ரசம் சாதமோ இட்லியோ இருந்துச்சு. நானே அதை நல்லா மேஷ் பண்ணி அவருக்கு ஊட்டி விட்டேன். அவர் நல்லாயிட்டார். அது நல்லா ஆகிறதுக்குள்ள புண்ணியத்தை அவர் சம்பாரிச்சிருக்கார். ஏன்னா அவங்க உடுப்பிக்காரங்க, அவங்களுக்குன்னு சொந்தமாக முருகர் கோயில்லாம் இருக்குது ஊரில், அங்கே அவங்க பூஜை பண்ணுறாங்க, இந்த பக்தியாக இருக்காங்க. அப்போ முருகர் அவருக்கு நல்லது பண்ணுங்கிற போது நம்மளை மாதிரி யாரையாவது வச்சு பண்ணிடுவார். அதனால் எல்லாருக்கும் எல்லாம் சுமாராகும். ஆனால் அவங்க டோட்டலாக கடவுளை நம்பினா அதுக்கு வழி கிடைக்கும். பிரசாதங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லை. எத்தனம் பிரயத்தனம் தெய்வ எத்தனம், முயற்சி விடாமுயற்சி, கடவுளுடைய அனுகிரகம். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயற்றுபவர். அதனால் முயற்சி செய்தால் எவ்வளோ மோசமான சூழ்நிலையிலிருந்தும் வெளியே வர முடியும். நான் வந்து ஆயிரக்கணக்கான வியாதிகளை க்யூர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு புரிஞ்ச விஷயம்தான், அவங்க அந்த புண்ணியத்தை சேர்த்துக்குன்னு வரணும். இப்போ ஒரு பையனுக்கு வந்து முடி இருந்ததுன்னு வை, நான் ஒரு சௌரி கியூரி வாங்கி தாளம்பூல பட்டை தைக்கலாம். மொட்டை தலையை நான் என்ன பண்ணுறது?
அவங்கக்கிட்ட ஏதோ புண்ணியம் இருக்கணும், கொஞ்சம் பூஜை கீஜை பண்ணணும், இல்லை அவங்க பெரியவங்க யாராவது பூஜை பண்ணியிருந்தால் அந்த புண்ணியத்தினுடைய பலனை கொடுத்து அவங்கள காப்பாற்ற முடியும். உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாரும் நடக்கும். அர்ஜுனன் கர்ணன் விட்ட நாகாஸ்திரத்தில் சாகணும்னு இருக்குது. ஆனால் அவன் கிருஷ்ணனை நம்பின்னு இருக்கான். கிருஷ்ணர் அப்படி கொஞ்சம் அமுக்கிறார் தேரை, தலைக்கு வந்தது கிரீடத்தை தட்டிட்டு போச்சு. அந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லா வினையிலிருந்தும் வெளியே வர முடியும். ஆனால் கடவுள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி நாம் நடந்துக்கணும். அப்படி இருந்தால் கட்டாயம் முடியும். தெய்வத்தால் ஆகும், தெய்வத்தால் ஆகாதேனும் இல்லை, தெய்வத்தால் ஆகும்.